செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மேல்நிலை முதலாம் ஆண்டு பயிலும் மாணவ மாணவிகளுக்கான தமிழக அரசின் இலவச மிதிவண்டி வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் தலைமை ஆசிரியர் சூரியகலா தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக திருப்போரூர் எம்எல்ஏ ASS Balaji, முன்னாள் எம்எல்ஏ we Tamilmani, Thirukazhukundram ஒன்றிய சேர்மன் RD அரசு ஆகியோர் கலந்து கொண்டு 535 மாணவியருக்கு சிறப்புரையாற்றி விலையில்லா மிதிவண்டியினை வழங்கினர்.
நிகழ்ச்சியில் பேசிய எம்எல்ஏ எஸ் எஸ் பாலாஜி, மாணவிகள் கல்வி பயில்வதோடு மட்டுமல்லாமல் சமூகத்தில் அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலுடன் எதையும் சாதிக்கும் தைரியத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும், பெண்களை பாதுகாப்பது சமூகத்தின் கடமையாக இருந்தாலும் பெண்கள் தங்களை தாங்கள் உறுதியோடு காத்துக்கொள்ள அனைத்து நிலையிலும் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு தற்காப்பு கலையுடன் உங்களுடைய கல்வி அறிவை வளர்த்து கொள்ளுங்கள் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து மாணவியர் பயன்படுத்தும் கழிவறையை ஆய்வு செய்த அவர், பழைய கட்டிடமாக இருப்பதால் கட்டிடத்தினை இடித்துவிட்டு புதிதாக கட்டிடம் கட்ட தலைமை ஆசிரியர் முறையாக கடிதம் வழங்குங்கள், அதை வைத்து புதிய கழிவறை கட்டிடத்தை கட்டித் தருகிறேன் என்றார். தொடர்ந்து சத்துணவு கூடத்தையும் ஆய்வு செய்த அவர் மாணவிகளுக்கு வழங்கக்கூடிய உணவு வகைகள் குறித்து கேட்டறிந்தார். விழாவில் ஒன்றிய துணை சேர்மன் SA Pachaiyappan, Thirukazhukundram பேரூராட்சி தலைவர் யுவராஜ், திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் செல்வகுமார், ஒன்றிய கவுன்சிலர் தனசேகர், ஒன்றிய இளைஞரணி பொறுப்பாளர்கள் MK Dinesh, Jagadish, பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திட்டங்களை தீட்டுவதில் செயல்படுத்துவதில் மிக அதிக கவனம் செலுத்துகிறார் என்று சொன்னால் பெண் சமூகம் ஒன்றுதான் மானுட சமூகத்துடைய அடிப்படை என்பதை புரிந்து கொண்டு அதை செய்திருக்கிறார். நீங்கள் அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து இடர்பாடுகளையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு வெற்றிகரமாக வருவதற்கு உங்கள் உடல் நலத்தையும் மனநலத்தையும் வலிமையாக்கிக் கொள்ளுங்கள் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொருவரின் உள்ள நம்பிக்கை என்பது வெற்றியோடு வரும். வெற்றி நம்பிக்கை உடையோரிடம் மட்டும்தான் வரும். ஆம், இந்த விலையில்லா பரிசு காத்திருக்கின்றது.
இல்ல, அது நீங்க ஒன்ஸ் ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டா என்எஸ்எஸ் அப்படி அது இதுதானே உங்க ஆக்டிவிட்டி தானே. ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு நீங்க டாய்லெட் ஆக்டிவிட்டி தானே. நீங்க வந்து மரம் நடுறது, இது வச்சுக்கிறது.
அப்படியே விட்டாங்களா?
என்ன பண்றது? டேங்க் அங்கேயா இருக்கு? இதுக்கு கீழே இருக்கா? அது என்னம்மா அதை க்ளீன் பண்ணி போட்டுருக்கிறது? அந்த
எல்லாமே ரொம்ப வருடங்கள்.
நீங்க 20 இயர்ஸ்க்கு மேல இருக்கிற பில்டிங்ஸ் எது நீங்க?
4 மினிட்ஸ் கொடுங்க. நீங்க அது யாரு?
நீ டவுன் பஞ்சாயத்துக்கே கொடு.
இல்ல, டாய்லெட் இங்க போட்டு விட்டு அது எல்லாத்தையும் இது பண்ணிடலாம். அதை இல்ல, அதை பார்த்து எஸ்டிமேட் போட சொல்லுங்க.
ஆமா.
சரிப்பா, கொடுத்துறேன்ப்பா. நீங்க அதை கொடுத்துறேன், நீங்க கொடுத்துருங்க. இந்த மீலும் ரெடியாரா? மார்னிங் மீல் தான், நூன் மீல் ரெடியாரா? மார்னிங் இல்ல இல்ல,
இங்கே எதுங்க? மார்னிங் கிடையாது.
இப்போ அந்த கவுண்ட் எப்படி வருது? நீங்க
அது மட்டும் தான்.
அது
ஆறாம் வகுப்பு சேர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். 6ல இருந்து.